வந்து நீங்கள் paruthiveeran பஞ்சாயத்து தெரியும். பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சும்மா கிடந்த பூதத்தை வந்து தட்டி எழுப்பின கதையாக எழுப்பிட்டு பூதம் அமீருக்கு எதிரான ஆட்கள் யாரெல்லாம் பார்த்து பார்த்து கவிக்கிட்டே இருக்குது. அதுதான் உண்மை. நான் எதுவுமே பண்ணலப்பா, நீங்கள் தான் தட்டி எழுப்பினீங்க, நான் பாட்டு சிவ உட்காந்துக்கிட்டு இருந்தேன், அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த பதினேழு வருடத்தில்
பஞ்சாயத்துகள். அப்போ கட்ட பஞ்சாயத்துகள் நடத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் படம் பறிக்கப்பட்டதா சார்?
முழுக்க முழுக்க அதுதான் அமீர் அதுதான் சொல்கிறார். அது கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் என்கிட்ட இருந்து படத்தை பிடுங்கி கொடுத்தாங்க. கவுன்சிலே அப்போ வந்து பேரே வந்து அப்போ பேர் வந்து கட்ட பஞ்சாயத்து தான் பேர். இப்படி தான் நடந்தது. ஒரு சிவசக்தி பாண்டியன்லாம் உள்ளே வந்தாருன்னா அலறுவாங்க பல பேர் வந்து. ஒரு கட்டத்தில் சிவகுமார் வந்து சொல்கிறாராம், இந்த மாதிரி வந்து அமீர் வந்து சூர்யாவையும் கார்த்தியும் வச்சு தொடர்ச்சியாக படம் பண்ணிட்டோம், பணம் சம்பாதிச்சுக்கிட்டோம் அப்படின்னு. அமீர் சொல்கிறார், ஒரு காலம் அப்படி என்னை யாரும் அணுகலை, இது வரைக்கும் யாரும் என்னை அணுகலை, எந்த ஹீரோக்கிட்டையும் நான் போய் நின்று இது வரைக்கும் கால் ஷீட் கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதாக சரித்திரமே கிடையாது. அப்படி நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து ஐம்பது அறுபது படம் பண்ணிகிட்டு இருக்கலாம். உண்மை அதுதான். அமீருக்கு வந்து ஒரு கட்ஸ் ஒன்று இருக்குது. சிவசக்தி பாண்டியன் வந்து ஞானவேல் ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு, அமீர் வந்து நஷ்டம் அடிச்சிட்டாரு, அதுக்கு நஷ்ட ஈடாக ஏதாவது தொகையை கொடுக்கணும்னு. இங்கே தான் ஒரு படைப்பாளினுடைய தன்மானத்தை நீங்கள் சீண்டுறீங்க. எப்பா நான் வந்து யாசகம் கேட்கல, நான் பிச்சை கேட்கல, நான் வந்து என் உரிமையை கேட்குறேன். பதினேழு வருஷமாக நான் உரிமைக்கு தான் போராடிட்டு இருக்கேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா cheyyar balu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
முதல்ல புயல் கடந்து போயிருச்சு, ஆனால் இந்த பிரச்சனை இன்னும் ஓயவே இல்லை. paruthiveeran பிரச்சனை மீண்டும் மீண்டும் அவர்கள் தரப்பில் ஒன்று சொல்கிறாங்க, அமீர் அதற்கு ஒரு விளக்கம் தர்றாரு. அந்த விளக்கத்திலிருந்து தான் அடுத்தடுத்து சில கேள்விகள்லாம் அடுக்கப்படுது. கிட்டத்தட்ட அமீர் வந்து திட்டமிட்டு ஏமாற்றப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதையும் சிவசக்தி பாண்டியன் அவருடைய பேச்சு ஒன்று வைரலாகி போயிட்டு இருக்கும் பொழுது அமீர் அதற்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. முதல்ல சிவசக்தி பாண்டியன் அப்பொழுது என்னவாக இருந்தார், இவர்களுக்குள்ள என்ன பிரச்சனை, என்னதான் நடந்தது சார்?
ஆக்சுவலாக வந்து நீங்கள் paruthiveeran பஞ்சாயத்து தெரியும். பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து சும்மா கிடந்த பூதத்தை வந்து தட்டி எழுப்பின கதையாக எழுப்பிட்டு இந்த பூதம் அமீருக்கு எதிரான ஆட்கள் யாரெல்லாம் பார்த்து பார்த்து கவிக்கிட்டே இருக்குது. அதுதான் உண்மை. அவ இப்போ அவருக்கு தான் நான் எதுவுமே பண்ணலப்பா, நீங்கள் தான் தட்டி எழுப்பினீங்க, நான் பாட்டு சிவ உட்காந்துக்கிட்டு இருந்தேன், அது பாட்டு நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்ன மாதிரி அந்த பதினேழு வருடத்தில் வழக்கு கோர்ட்டில் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து ஒரு கார்த்தியோடைய ஜப்பான் ஆடியோ லான்ச்சில் அங்கே தொடங்கின ஒரு விஷயம் இங்கே பிரசாத் லேபில் அமீரிடம் கேட்கப்பட்டது. உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்தும் போலையாமே அப்படின்ற இடத்துக்கு ரோட்டில் போகிறவங்ககிட்ட கொடுத்தா நான் வந்துடுவேனா அப்படின்னு அவர் கோபமாக சொன்னது. இன்றைக்கி நம்ம மீடியா அப்படி தாக்கத்தில் இருக்கிறப்போ எல்லாரும் ஒன்று கூடி சேர்ந்து இன்றைக்கி ஒவ்வொரு விஷயமும் பேசும்பொழுது பார்த்திங்கன்னா அமீருக்கு இவ்வளவு அநீதி இழக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு தான் இன்றைக்கி தெரிய வருது. இப்போது தயாரிப்பாளர் சிவசக்தி பாண்டியனுடைய இன்டர்வியூ, அந்த இன்டர்வியூக்கு பதில் சொல்கிற விடமாக நேற்று வந்து ஒரு காணொலி வந்து வெளியிட்டிருந்தார் அமீர்.
இவ்வளோ நடந்தது, இதையெல்லாம் மறைச்சு நீங்கள் ஏன் சொல்லியிருக்கிறீங்க? நீங்கள் சொல்லும் பொழுது அதையெல்லாம் சொல்ல வேண்டியது தானே, நியாயமாக சொல்ல வேண்டியது தானே. பதினேழு வருஷத்தில் மறந்துட்டீங்களா அல்லது மறைச்சிட்டிங்களா அப்படின்னு அவர் கேட்டு இருக்கிற கேள்வி மிக நியாயமான ஒரு கேள்வி. அந்த பஞ்சாயத்து நடக்கும் போதெல்லாம் நான்லாம் வந்து சினிமா ரிப்போர்ட்டராலாம் இருக்கேன் நான். அந்த பஞ்சாயத்துக்கு வந்து கவுன்ஸ் கவுன்சிலுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் கீழே ஒரு தியேட்டர், ப்ரீவியூ தியேட்டர் ஒன்று இருந்தது, சேம்பர் தேட்டர்னுவாங்க அது. அங்கே படம் பார்க்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா அமீர் அங்கே நின்றுக்கிட்டே இருப்பார் எப்போ பார்த்தாலும் வந்து. மேலே அந்த மாடியில் போகிறதும் வரத்தும் எந்த பஞ்சாயத்துக்குன்னு சொல்ல கூட மாட்டார் வந்து. போயிட்டுருக்கு இந்த பஞ்சாயத்து போயிட்டுருக்குன்னு தெரியும். சொன்ன மாதிரி இவ்வளோ தூரம் போய் இப்போ சிவசக்தி பாண்டியன் சொன்ன ஒரு கேள்விக்கு அவர் சொல்கிற கேட்குற கேள்விக்கான விஷயம் என்னென்னா, இந்த பஞ்சாயத்தின் போது வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்தால் ஒரு பிரச்சனை வந்து தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சிவசக்தி பாண்டியன் பேட்டி கொடுத்துருக்கீங்க, ரைட்டு. என்னுடைய ப்ரொடக்ஷனில், அதாவது என்னுடைய பேனர் டீம் ஒர்க்கு, இந்த டீம் ஒர்க் ப்ரொடக்ஷனில் அந்த ப்ரொடக்ஷனை அங்கீகரிச்ச அங்கீகாரம் செய்தது வந்து தயாரிப்பாளர் சங்கம். நீங்கள் தான் வந்து அதில் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். என் பேரில் தயாரித்த படம், என் கம்பெனி பேரில் தயாரித்த படம், நான் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறேன். எங்கிட்ட இருந்து பிடுங்கி வேற ஒரு நிறுவனம் ஞானவேல் ராஜா கிட்ட கொடுத்து தான் உங்கள் தீர்வா, உங்கள் சங்கத்தினுடைய நியாயமா, உங்கள் சங்கத்தினுடைய தர்மமா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அந்த சமயத்தில் சிவசக்தி பாண்டியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பி எனக்கு அரசியல் அழுத்தம் காரணமாக இது மாதிரி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அமீர் என்ன சொல்கிறார். அதில் உண்மையோ பொய்யோ நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அந்த நேரம் எனக்கு இருந்த ப்ரெஷரில் நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓட ஆரம்பிச்சுட்டு அவர் சொன்னதை கூட நான் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனநிலையில் இல்லை. நான் ஒரு கட்டத்தில் படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போதைய முதல்வர் கலைஞர் வந்து படம் பார்க்குறாரு. படம் பார்த்துட்டு அமீரை கூப்பிட்டு பாராட்டுறாரு. பாராட்டினப்போ அமீர் எதையும் மனசில் இப்போ இருக்கிற மாதிரி தான். அப்போ அவர் எதிர்க்கே கேட்குறாரு வந்து, ஏன்னா இவர் சொன்னார் இல்லைங்களா அரசியல் அழுத்தம்னு. ஏறக்குறைய ப்ரொடியூசர் கவுன்சிலே பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துலேருந்து திமுகவினுடைய ஒரு அழுத்தத்தில், ஆளுமையில், இல்லை அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்ற மாதிரியான பேச்சு இருந்தது. அது காரணம் என்னென்னா, அப்போதைய தலைவர் ராமநாராயணன், அவர் வந்து டிஎம்கேக்கும் அவருக்குமான மறைந்த ராமநாராயணன் அவருக்குமான அந்த இணக்கம் இதெல்லாம் உண்டு. இவர் சிவசக்தி பாண்டியன், இப்படி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பல பஞ்சாயத்துகளை வந்து அங்கே பேசியே தீர்த்துருக்காங்க, முடிச்சிருக்காங்க.
சார், இப்போ பஞ்சாயத்துக்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது இப்போ அமீருடைய ப்ரொடக்ஷனில், அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து இவருடைய தயாரிப்பு நிறுவனத்துடைய பெயர் இருக்குது, டீம் ஒர்க்காக பண்ணியிருக்காங்க, அந்த படம் வருது. ஆனால் படம் வந்து ஞானவேலுக்கு வழங்கப்பட்டது. அதுதான் அவருக்கு இழைத்த அநீதியாக அவர் கருதுறாரு. வழக்குகளும் போயிட்டுருக்கு சார். இப்போ பஞ்சாயத்துகள், அப்போ கட்ட பஞ்சாயத்துகள் நடத்தப்பட்டு அதற்கு பிறகு தான் படம் பறிக்கப்பட்டதா சார்? அப்போ
முழுக்க முழுக்க அதுதான் வந்து அமீர் அதுதான் சொல்கிறார். வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி தான் என்கிட்ட இருந்து படத்தை பிடுங்கி கொடுத்தாங்க. கவுன்சிலே அப்போ வந்து பேரே வந்து அப்போ பேர் வந்து கட்ட பஞ்சாயத்து தான் பேர் வந்து அப்படி தான் நடந்தது வந்து.
ஒரு சிவசக்தி பாண்டியன்லாம் உள்ளே வந்தாருன்னா அலறுவாங்க பல பேர் வந்து, பல பேர் வந்து தெரிச்சு ஓடுவாங்க, பயந்து ஓடுவாங்க. அவர்கிட்ட பிரச்சனை என்ன ஒன்று ரகடாக நடந்துக்கிற ஒரு விதம் வந்து இருக்கு இல்லைங்களா, அது. அப்புறம் வந்து ஒரு பிரச்சனையை வந்து பேசி இது பண்ணுறது, தட்டாலடி அடித்து தூக்குறது, இது அமீர்கிட்ட நடக்கலை. அமீர் பக்கம் வந்து இப்போ நம்ம இப்போ பேச பேச தான் தெரியுது, அவ்வளோ நியாயம் ஒரு பக்கம் இருந்திருக்குது. ஏறக்குறைய வந்து சட்டையை பிடிச்சி நீ வந்து இதை எழுதி கொடுடா அப்படின்ற அளவுக்கு வந்து நடந்திருக்குது. மற்ற யாராவது தான் அது நடந்திருக்கும், இவராக இருக்கு எழுதி கொடுங்க கொடுங்கன்ற ரேஞ்சில் வந்து இப்போ அப்படி கொடுத்துட்டு வந்து நிற்கிறார் வந்து. அதுதான் நடந்தது. இப்போ நம்ம அந்த க இவர் கலைஞர் மேட்ருக்குள்ளே வருவோம். நம்ம படம் பார்க்குறாரு, பா பாராட்டுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. இவர் சொன்னார்ல சிவசக்தி பாண்டியன், எனக்கு அரசியல் அழுத்தம் காரணமாக நான் பண்ணிட்டேன் தம்பி அப்படின்னு. அப்போ நேரடியாக அவர் கலைஞர்கிட்ட கேட்குறாரு வந்து, அமீர் கேட்குறாராம், ஐயா என் படம் வந்து க இது மாதிரி சிவகுமார் ஃபேமிலிக்கு வந்து அந்த படம் வந்து தாரை வார்க்கப்பட்டதுக்கு காரணம் நீங்களா அப்படின்னு.
யார் அமீர் கேட்குறாரா சார்?
எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க, எனக்கே ஆயிரத்தெட்டு ப பிரச்சனை இருக்குது, நான் போய் இதில் வந்து நான் என்ன பஞ்சாயத்து பண்ண போகிறேன்? ஒரு முதல்வருக்கு அவர் அவரும் வந்து பிஸியான முதல்வர், அவர் ப இது பார்த்துட்டு வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் எடுத்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாரு வந்து, அதெல்லாம் கிடையாதுன்னு அவர் சொல்லிட்டார். அப்போ தான் இவருக்கு தெரியுது வந்து திட்டமிட்டு நமக்கான அநீதியை வந்து ஒரு டீமே இறங்கி செஞ்சுருக்காங்கன்னு. இல்லை ஒரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, அது இதுதான் அமீர் வந்து ரொம்ப அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு கட்டத்தில் சிவகுமார் வந்து சொல்கிறாராம் வந்து இது மாதிரி வந்து அமீர் வந்து சூர்யாவையும் கார்த்தியும் வச்சு தொடர்ச்சியாக படம் பண்ணிட்டோம், பணம் சம்பாதிச்சுக்கிட்டோம் அப்படின்னு. அது அமீர் சொல்கிறார், ஒரு காலம் அப்படி என்னை யாரும் அணுகலை, இது வரைக்கும் யாரும் என்னை அணுகலை, எந்த ஹீரோக்கிட்டையும் நான் போய் நின்று இது வரைக்கும் கால் ஷீட் கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டதாக சரித்திரமே கிடையாது. அப்படி நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து ஐம்பது அறுபது படம் பண்ணிகிட்டு இருக்கலாம். உண்மை அதுதான் வந்து. அமீருக்கு வந்து ஒரு கட்ஸ் ஒன்று இருக்குதுங்க வந்து, சில இயக்குநர்களுக்கு உண்டு வந்து, எல்லாரையும் நம்ம சொல்லலை வந்து, சில பேருக்கு உண்டு வந்து போயா அப்படின்ற அளவுக்கு வந்து. நீங்கள் விட்டலாச்சாரியார் இருக்கார் இல்லைங்களா, ஹீரோ ஏதாவது முரண்டு பண்ணாங்கன்னு வச்சுங்க அந்த காலத்தில், அவர் தான் மாயாஜால படம் எடுக்கிறாரு, டக்குன்னு அவர் வந்து குரங்கா மாற்றிடுவாராம். ஹீரோ நான் கால் ஷீட் கொடுக்க மாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னால், நீ அவ்வளோதானே விடு, நான் உன்னை குரங்கா மாற்றிடுறேன்னு சொல்லி அந்த குரங்கை வச்சு மீதி படத்தை எடுத்துருவார் அந்த ஹீரோ இதில் வச்சு. அது மாதிரி உண்டு. அந்த மாதிரி வந்து கதைக்கு பின்னால் நிற்கிறவங்க இவங்களாம் வந்து கிரியேட்டர்ஸ் வந்து, இவங்களை போயிட்டு நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் குத்தி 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 இது எங்கள் அமீர் என்னங்க நினச்சிருந்தா இவ்வளோ சம்பாதிக்கலாம், நீங்கள் வந்து திரும்ப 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 இதுதாங்க கேட்குறாங்க. உங்ககிட்ட இல்லாத காசா? யார்? சிவகுமார், சூர்யா, கார்த்திகிட்ட இல்லாத காசா?
சார் இப்போ இந்த நேரத்தில் சிவகுமார் வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்ததாக சிவசக்தி பாண்டியன் சொல்கிறாரு, அமீர் கொடுக்கலங்கிறார். ஞானவேல் ராஜா அவர்கள் சொன்னதாக ஒன்று சொல்கிறாரு, ஆனால் அமீர் வந்து இல்லைங்கிறார். இப்போ இந்த மறுப்புக்குள்ளே உள்ளே வந்துட்டு போகிற பெயர்கள் சிவகுமார் குடும்பமும் சூர்யா சாருடைய பேரும் கார்த்திக் சார். இப்போ ஒரு நிவாரணம் அப்படின்னா கூட முன்னின்று கொடுக்கக்கூடியவர்கள் இந்த பிரச்சனையில் அப்படியே மௌனமாகவே இருக்காங்களே, அட்லீஸ்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்காம மௌனமாகவே இருக்காங்களே, என்ன சார் காரணம்?
ஈகோ, முழுக்க முழுக்க ஈகோ. நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஏன் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து வெளியே தெரிஞ்சு போச்சு இல்லை. நீங்கள் நாம் சொல்ல வந்து சாதாரண ஆள் கூட இன்றைக்கி வந்து உட்காந்து அகரம் ஃபவுண்டேஷன் என்ன மாதிரியான ஒர்க் பண்ணுது, உழவன் எங்கேருந்து இதுவாகுது. ஒருத்தன் ஒரு காணொலி போட்டிருக்கான் பார்த்தீங்களா, வெளியிட்டிருக்காப்புல, ஒரு தம்பி ஒன்று போட்டிருக்காப்புல. அகரம் ஃபவுண்டேஷன் சார்பாக இருளர் நல சங்கத்துக்கு ஒரு கோடி ரூபா நீங்கள் எப்படி கொடுக்கலாம்? அகரம் ஃபவுண்டேஷன் வந்து சூர்யாவுடைய காசு மட்டும் கிடையாது, வந்து பலருடைய காசு வந்து ஒரு அறக்கட்டளையுடையது. அதுதான் வந்து நீங்கள் பெரிய இதுவாக நீங்கள் பெரிய கல்வி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி எடுத்து கொடுக்கலாம்? அந்த தம்பி அந்த ஒரு இருளர் அந்த சங்கம் என்ஜிஓஸ் இருக்கான்னு போய் பார்த்தா அப்படி ஒரு அமைப்பே இல்லையா. அப்படி அந்த கொடுத்த ஒரு கோடி இப்படி திரும்பி வந்துடுச்சு. இதுதான் சொல்கிறேனே நான் வந்து பெருவா நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு செலிப்ரிட்டி, நீங்கள் நீங்கள் ஒரு அறக்கட்டளை வச்சுருக்கீங்க, நான் ஒரு அற அறக்கட்டளை வச்சுருக்கேன். யாருக்கு ஃபண்டு அதிகமாக வரும்?
எனக்கு தான் வரும்.
உங்களுக்கு தான் வரும். வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு இரநூறு கோடி ரூபா உங்கள் அறக்கட்டளையில் இருக்குது. ஒரு பேங்க் வட்டி போட்டாலே ஒரு இருபது கோடி ரூபா உங்களுக்கு வந்து வட்டி மட்டும் வருது அப்படின்னா அதில் ஒரு ரெண்டு கோடி ரூபா எடுத்து செலவு பண்ணுறீங்க. செலவு பண்ணிவிட்டு உங்களுக்கான பப்ளிசிட்டி எவ்வளோ தெரியுங்களா? ஒரு ஆயிரம் கோடிக்கான பப்ளிசிட்டி வருது. எனக்கு கிடைக்குமா அந்த பப்ளிசிட்டி?
கரெக்ட்
வாய்ப்பே இல்லை. அதுதான் அதுதான் அது எல்லாத்தையும் இன்றைக்கி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க வந்து. இது ஒரே ஒரு இது, என்ன உங்ககிட்ட இல்லாத காசா? அமீர் கேட்ட அந்த தொகையை கொடுத்துட்டு போயிருந்தால் பிரச்சனை பார்ப்போம்.
சார். இப்போ இந்த நேரத்தில் அமீர் கேட்ட தொகைங்கும் போது கூட அவர் ரொம்ப ஒரு மனம் வருந்தி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். நான் ஒன்றும் யாசகம் கேட்கல, என்னுடைய நீதியை தான் கேட்குறேங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருக்கார் போலயே சார்.
சூப்பரான ஒரு இது சொன்னீங்க நீங்கள். ஏன்னா அந்த இன்டர்வியூவில் வந்து கேட்குறப்போ இவ்வளோ தூரம் வந்து அமீர் நஷ்டம் அடைஞ்சிட்டார். யார்? சிவசக்தி பாண்டியன் வந்து ஞானவேல் ராஜா கிட்ட சொல்லியிருக்காரு வந்து அமீர் வந்து நஷ்டம் அடிச்சிட்டாரு, அதுக்கு நஷ்ட ஈடாக ஏதாவது தொகையை கொடுக்கணும்னு.
ம்
இங்கே தான் ஒரு படைப்பாளினுடைய தன்மானத்தை நீங்கள் சீண்டுறீங்க. எப்பா நான் வந்து யாசகம் கேட்கல, நான் பிச்சை கேட்கல, நான் வந்து என் உரிமையை கேட்குறேன். பதினேழு வருஷமாக நான் உரிமைக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கேன். உங்ககிட்ட வந்து நான் வந்து எப்போ என் வீட்டு வாடகை கட்ட முடியல, எனக்கு சோத்து வக்கு இல்லை அப்படின்னு வந்து நான் என்றைக்காவது கை நீட்டி இருக்கேன்னா, நான் படம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எந்த தோதான படமோ எந்த ஹீரோவோ என் கதைக்கு செட் ஆகணும்னு நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அது நான் படம் நடக்குதா நடக்கலையா அதை பற்றி கவலையே இல்லை, யாருக்கிட்டையும் போய் நான் நிற்கலை. நான் இப்படி ஒரு வார்த்தை எப்படி நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி உண்மையிலேயே ஒரு என்ன சொல்கிறது வந்து இது முழுக்க முழுக்க ஒரு நீங்கள் ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு புழுவை கூட நீங்கள் ஒரு மூணு முறை குத்துனீங்கன்னு வச்சுங்க, நாலாவது முறை அது டக்குன்னு சீரும் தெரியுங்களா? ஆனால் ஒரு ஒரு படைப்பாளி, ஒரு தன்மானமான ஒரு படைப்பாளியை போயிட்டு நீங்கள் வந்து திரும்ப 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 அவன் படைப்பு மீதும் அவன் தன்மானத்து மீதும் நீங்கள் கையை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டென்ஷன் ஆகிடும். அதுதான் இப்போ அமீர் வந்து கொந்தளிச்சிருக்காரு. சிவசக்தி பாண்டியன்னு சொல்லும்போது ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் நான். அவர் தான் ஒரு சிவசக்தின்ற ஒரு தேட்டர் நடத்தினார், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து வான்மதின்னு ஒரு படம், அஜித்துக்கு ஒரு முக்கியமான படமாக அந்த படம். அகத்தின்னு ஒரு இயக்குனரை கண்டுபிடிச்சவர் தான். அகத்தியனுடைய ஒரிஜினல் பேர் வந்து கருணாநிதி. ஆக்சுவலாக வந்து அகத்தியன் வந்து கருணாநிதி வந்து ஒரு கதையை வை வைத்துக்கொண்டு அலையோ அலையன்னு அலையிறாரு. அந்த நேரம் இவர் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சின்ன சின்ன இதுங்கெல்லாம் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காரு, படம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு சிவசக்தி பாண்டியன். யார் மூலிமா சொல்லி வராங்க, இந்த கதையை கேட்குறாரு.
இல்லை நான் எடுக்கிறது முதல் படம், இவ்வளோ ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை, அதனால் ஒரு கமர்ஷியல் கதை ஒன்று சொல்லுங்கள் முதல்ல. இதுனா ஒரு கமர்ஷியல் கதை சொல்கிறாப்புல. சொன்ன உடனே சிவசக்தி பாண்டியன் ஒரு ஆர்டிஸ்ட்டை சொல்கிறாரு, இவரை போ போட்டுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அகத்தியனுக்கு வந்து அஜித்தை இருந்தால் நல்லா இருக்கணும். அஜித்து தான் ஒரு நாலாவது படம், அமராவதி, அப்புறமா பார்த்து ஒரு ரெண்டு மூணு படம், நாலாவது படம் மூணாவது படம் இந்த படம். இவர் சிவசக்தி பாண்டியன் அஜித் மேலே விருப்பமே இல்லை. என்னங்க ஒரு ஆளே ஒரு சிகப்பாக இருக்கார், ஒல்லியாக இருக்கார், தமிழெல்லாம் கடிச்சு கடிச்சு பேசுகிறாரு, வேணாம் அப்படின்னு சொல்லுவார். சார் இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருப்பார், பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஹீரோவாக மாறும்னு. அதுதான் வான்மதி. இன்றைக்கி வரைக்கும் அந்த சாங்ஸ்லாம் எட்டு, அந்த பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தாம்பா கணேசான்னு. இவர் அகத்தியன் போய் சொன்ன முதல் கதை எது தெரியுங்களா? காதல் கோட்டை கதை. காதல் கோட்டை வந்து அது யாராக இருந்தாலும் ஒரு பயம் தானே வரும். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமலே வந்து லவ் பண்ணுறாங்க, அவ்வளோதான் அதனுடைய ஒன்லைனு. இது எப்படிங்க எடுக்க முடியும், இதெல்லாம் ரிஸ்க்லாம் பண்ண முடியாது. இந்த வான்மதி சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஹிட்டுக்கு பிறகு காதல் கோட்டை பண்ணலான்றாரு சிவசக்தி பாண்டியன். அப்போது என்னன்றார், அஜித் வேணான்றாராம். அப்போ மறுபடியும் அகத்தியன் தான் இது பண்ணி பண்ணுறாங்க. படம் காதல் கோட்டையோட வெற்றி என்னன்னு தெரியும், இன்றைக்கி வரைக்கும் பேசுகிற படம். ஆனால் அதே அஜித்து ஏன் சிவசக்தி பாண்டியனுக்கு படம் கொடுக்கல, அகத்தியனுக்கு படம் கொடுக்கல? என்னென்னா இவங்கெல்லாம் வளர போகிறாங்கன்னு அவங்களாம் வந்து இப்படிலாம் ஓஹோன்னு வளருவாங்கன்னு இவங்கெல்லாம் கணிக்க மாட் கணிச்சிருக்க மாட்டாங்க. பல பேருக்கு அந்த இது உண்டு. இப்போ நேருக்கு நேர் படம், சூர்யா அவரோட முதல் படம், வசந்துக்கு அதுக்கப்புறம் எங்கே படம் கொடுத்தார் வந்து அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்காரு வசந்த், அவ்வளோ டார்ச்சர்.
சூர்யா.
அது என்ன இருந்தாலும் வடு மாதிரி ஆகிடும் இல்லையா உங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து இற மறைந்த மகேந்திரன் இருக்கார் இல்லைங்களா, அவரை தான் ஏறக்குறைய அப்படியே இமிட்டேட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். மகேந்திரன் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை உண்டு. நான் அவர் மகேந்திரனை இன்டர்வியூ பண்ண போயிருந்தப்போ உண்மையாக சொல்கிறேன், நான் இப்படி ரஜினி பண்ணுற மாதிரி கை இது பண்ண ஒரு இந்த காலை தூக்கி போட்டுன்னு சிகரெட்டை வந்து ரொம்ப ஸ்டைலாக பிடிச்சிட்டு இருந்தார். எனக்கு இவர்கிட்ட அந்த காப்பி அடிச்சோன்னா அப்படி சிரித்தார் அவர். அதுக்கப்புறம் சொன்னார், இல்லை என்கிட்ட ரஜினி சாரே சொல்லியிருக்காரு, உங்கள் சில மூமெண்ட்ஸ்லாம் நான் எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் ஜானி முள்ளு மலரும், அப்போ ஒரு இயக்குனருக்கும் ஒரு நடிகனுக்குமான ஒரு இது எப்படி இருந்திருக்கு பாருங்கள்.
ஆமாம்,
மகேந்திரன் அவர் அவர் கணிச்சிருக்கலாம், இவன் எதிர்காலத்தில் பெரிய சூப்பர் ஸ்டாராக வரலாம் அப்படின்னு.
பெரிய ஆளாக வருவார்.
இல்லைனா வந்து ஒரு நடிகனை நம்ம எப்படி மதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதாங்க ஒரு நல்ல கிரியேட்டருக்கான ஒரு விஷயம். இங்கே ஏன் ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு படமே கொடுக்கல அஜித்? இன்னைக்கு நீங்கள் நினச்ச யார் யாருக்கும் போனி கபூருக்கெல்லாம் படம் பண்ணி கொடுக்குறாரு, ஏன் கொடுக்கல? இதுதான் காரணம். அது இங்கே தான் அது அது ரிஃப்ளெக்ட் ஆகுது வந்து. அந்த அதிகாரமும் ஆளுமையும் ஒரு இடத்துல ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது ஒரு பஞ்சாயத்து இது அதெல்லாம் பண்ணி இன்றைக்கி அது பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் பேசப்படுது பார்த்தீங்களா. அன்றைக்கி நீங்கள் பண்ணது, இன்றைக்கி அமீர் வந்து எல்லாத்தையும் ஒரு காணொலியில் வச்சு இது பண்ணாரு. இப்போ பதில் சொல்லட்டும், சிவகா சிவசக்தி பண்ணி இப்போ பதில் சொல்லட்டும்.
கிட்டத்தட்ட உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படிங்கிற மாதிரி பதினேழு வருடங்கள் ஆனாலும் அமீர் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. ஒரு படைப்பாளி, ஒரு ஒரு நடிகரை செதுக்கியவர், உருவாக்கியவர் அப்படிங்கிறவர் எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது இப்போ தெரிய வரும்பொழுது பலரும் அமீர் பக்கம் நிற்கிறாங்க. இந்த சைடு மௌனமாகவே இருக்கிறாங்க. என்னதான் நடக்க போகுது, இதுக்கு என்ன தீர்வுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
வணக்கம்.